பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு கவுனியில் பொறியான் தாக்கம் அதை பாருங்க, நம்ம வீடியோவில் காமிச்சிருந்தோம். நேற்று ஒரு பதிவு அதை எல்லாமே போட்டிருந்தோம். அது ஆடியோ இல்லாமல் போட்டிருந்தோங்க. எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு உண்மைத்தன்மையை காமிக்கிறதுங்க. ஏன்னா 48 மணி நேரத்தில் கண்டிப்பாக அதுக்கான தீர்வு கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே இதுதான் இப்போ அது நிவர்த்தி ஆகிருக்குதுங்க. இதை பாருங்க, 48 மணி நேரத்தில் அது பொரிஞ்சதாயிருச்சுங்க. நேற்று அது போட்டிருந்தோம். இப்போ 72 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. 72 மணி நேரத்தில் இதெல்லாம் ரெக்கவர் ஆகிங்க. அடுத்த புது குருத்து எந்த அளவுக்கு மேலே வந்திருக்குதுன்னு உங்களுக்கு கண் கூட தெரியும். இதை பாருங்க, எல்லாமே தெரியும். இதை பாருங்க, இந்த பயிர்லேயும் இப்படி தான். இந்த பாருங்க, அந்த சுருட்டினது எல்லாமே இது வந்து எல்லா பயிர்லேயும் வருங்க. 15 நாள்ல இருந்து 25 நாளுக்குள்ள அந்த இலை சுருட்டுங்கிறது பொரியான் அந்த பச்சையத்தை உறிஞ்சுறதுக்காக வரும். இதுக்கு வந்து நம்ம வேற எதுவுமே பயன்படுத்தலைங்க. என்னோட சொந்த தயாரிப்பான இடுபொருள் தான் பயன்படுத்தினேங்க. இந்த பயன்படுத்தினதுக்கு இப்போ கிட்டத்தட்ட 72 மணி நேரம் ஆகுது. 72 மணி நேரத்தில் பயிர் எந்த அளவுக்கு பச்சையம் வந்திருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கண் கூட தெரியும். பாருங்க, அந்த பூச்சியெல்லாம் நிவர்த்தியாகி எல்லா இதுவும் எந்த அளவுக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த பயிரை பார்த்தாவே தெரியும். நம்ம எந்த இடத்துலையும் பொய்யான தகவல் விவசாயிகளுக்கு கொடுக்கலைங்க. ஏன்னா நம்ம உண்மைத்தன்மையோடு தான் பயணிக்கிறோம். இந்த பாருங்க, உங்களுக்கு அது கண் கூட தெரியும். அது வந்து சுருட்டி இருந்தது. சுருட்டினதுக்கப்புறம் அது நிவர்த்தியாகி அடுத்த புது குருத்து எவ்வளோ வளர்த்தி வந்திருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு கண் கூட தெரியும். அதனால இயற்கை விவசாயமே சிறந்ததுங்க. அதனால தயவு செஞ்சு வேற எதையும் நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. கெமிக்கல்லாம் விவசாயிகளே தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்துனீங்கன்னா அது அத்தனையும் பாய்சனுங்க. அனைத்துமே பாய்சனுங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் அத்தனையுமே பாய்சனுங்க. அதனால தான் நம்ம அதை சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் எல்லா இடத்துலையும் காமிப்போம் அது எந்த அளவுக்கு மாற்றம் ஆயிருக்குதுங்கிறது உங்களுக்கு கண் கூட காமிப்போங்க. இந்த பாருங்க, எல்லா இடத்துலையுமே நம்ம இந்த வயல் தான் அன்றைக்கி ஸ்ப்ரே பண்ண இடத்துலையும் காமிச்சோங்க. இந்த பாருங்க, அந்த இதெல்லாம் இப்போ நிவர்த்தியாகி குருத்து இப்போ 72 மணி நேரத்தில் எவ்வளோ வளர்த்தி வந்திருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே கண் கூட தெரியும். இந்த பாருங்க, இந்த சுருட்டினது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே இருக்காது. இந்த பாருங்க, அந்த புழு எதுவுமே இருக்காது. இந்த பாருங்க, எல்லாமே பொரிஞ்சிருக்குங்க. இந்த பாருங்க, இது அதுக்கப்புறம் வந்தால் இது எல்லாமே அந்த குருத்துங்க. ஃபஸ்ட்டு இந்த இது சுருட்டி பிடிச்சிருந்த குருத்துங்க. இப்போ இது ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இதுதான் அந்த புது குருத்துங்க. இந்த பாருங்க, இந்த புது குருத்து எவ்வளோ வளர்த்தி வந்திருக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு எல்லாமே கண் கூட தெரியும்.
எந்த இடத்துலையும் நம்ம விவசாயிகளுக்கு பொய்யான தகவல் கொடுக்கறதில்ல. அதனால் விவசாயிகள் எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வாங்க, இயற்கை விவசாயத்துக்குள்ளே உள்ளவாங்க. எல்லாருமே நஞ்சில்லாத உணவை சாப்பிடுங்க. உங்கள் தேவைக்காவது இயற்கையில் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே இயற்கை விவசாயம் ஃபெயிலியர், சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறான கருத்துங்க. இயற்கை விவசாயமே சிறந்ததுங்க. நம்ம முன்னோர்கள் அதைத்தான் செஞ்சாங்க. இடையில தான் நம்ம பைத்தியகாரத்தனமாக பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம் நம்ம விளைச்சல் கூடுது அப்படின்னு சொல்லி கண்ட உரங்களை எல்லாம் கொண்டு வந்து காட்டுக்குள்ளே போட்டு நம்ம மண்ணை மலட்டுத்தன்மையாக்கிட்டோம். மண்ணு செத்து போச்சு. இப்போ அதனால தான் இத்தனை மனிதர்களுக்கு இத்தனை நோய் வர்றதுக்கான காரணங்கள் நம்ம போட்டிருக்கிற அளவு கிடந்த ரசாயன உரங்களும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் தான். அதனால தயவு செஞ்சு விவசாயிகளே அதையெல்லாம் தவிர்த்துருங்க. இயற்கை முறை விவசாயமே சிறந்தது. எல்லாமே இயற்கையில் நமக்கு எல்லாமே கிடைக்குதுங்க. பூச்சி வெரைட்டியிலிருந்து எல்லாமே நமக்கு கிடைக்குது. இலைதழைகளை பயன்படுத்தி நம்ம பயன்படுத்திக்கலாம். எல்லாருமே இயற்கை முறை விவசாயம் செஞ்சால் மட்டும்தான் அவங்கவுங்க குடும்பத்தில் எல்லாருமே நோய் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியுங்க. அதனால ஃபஸ்ட்டு உங்கள் தேவை கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு வருஷம். அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போங்க. அப்பொழுது தான் நம்ம நோயற்ற வாழ்க்கையை வாழ முடியும். அதுக்கு அடுத்த வருஷம் நீங்கள் எல்லா நுகர்வோருக்கும் உங்கள் காட்டையவே இயற்கை விவசாய தோட்டமாக மாற்றி நீங்கள் மற்ற உங்கள் சுற்றுப்பகுதியில் இருக்கிற விவசாய நுகர்வோருக்கு நீங்கள் கொடுக்கலாம், நஞ்சில்லாத உணவு கொடுக்கலாம். அப்போ கண்டிப்பாக அவங்களும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்கு உள்ளே வாங்க. எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவுகளை உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எல்லாரும் நலமோடும் வளமோடும் வாழ்வோங்க. நன்றிங்க.